குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். உயிரை பறித்த சீன நூடுல்ஸ், அதிர வைத்த மாணவி மரணம், திடுக்கிடும் தகவல். திருச்சி அரியமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுமி ஸ்டெஃபி ஜாக்லின். பதினொன்றாம் வகுப்பு படித்து வந்த சிறுமி சம்பவத்தன்று சீன நூடுல்ஸை ஆன்லைனில் ஆர்டர் செய்து சமைத்து சாப்பிட்டார். நூடுல்ஸ் சாப்பிட்ட பிறகு தூங்கச் சென்ற மாணவி காலையில் சடலமாக கிடந்தார். இதை பார்த்த பெற்றோர் அதிர்ச்சியில் உறைந்தனர். மாணவி மரணத்தில் மர்மம் இருப்பதாக சந்தேகம் கிளம்பியதால் போலீசார் பிரேத பரிசோதனைக்காக உடலை எடுத்துச் சென்றனர். மாணவியின் உயிரை பறித்தது சீன வகை நூடுல்ஸ் தான் என்ற தகவல் பரவியதால் உணவு பாதுகாப்பு அதிகாரிகளும் சோதனை நடத்தினர். இந்த நிலையில் மாணவிக்கு என்ன நேர்ந்தது என்பது பற்றி சுகாதார அமைச்சர் மா சுப்பிரமணியன் விளக்கமளித்தார்.
இப்போ திருச்சியில் கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நேற்றைக்கு ஒரு இறப்பு ஒன்று, அதுவும் குறிப்பாக இந்த ஒரு அரியமங்கலம் என்கின்ற பகுதியில் ஒரு பதினைந்து உள்ள பதினைந்து வயதுள்ள ஒரு பெண், ஜாக்குலின் என்கின்ற ஒரு பெண், ஒரு இதுக்கு அதாவது ஒரு நூடுல்ஸ் ஒன்று ஆம் அது அமேசான் மூலமாக சைனீஸ் புல்டாக் அப்படிங்கிற ஒரு நூடுல்ஸை வாங்கியிருக்காங்க. சைனீஸ் புல்டாக்குங்கிற நூடுல்ஸும் ஒரு கோக்கும் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அது அதை வந்து இறந்துட்டாங்க. அந்த இறப்பு செய்தி தெரிஞ்ச உடனே ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டு அதை அதை சம்மந்தமாக விசாரிக்கும் போது அவங்க வாங்கி சாப்பிட்டு அந்த பொருள் எடுத்து பார்த்துருக்காங்க. அது வந்து சைனீஸ் புல்டாக்குங்கிற ஒரு நூடுல்ஸு. உடனடியாக அது எங்கெல்லாம் திருச்சியில் விற்குதுங்கிறத போய் பார்க்குறப்ப ஒரு ஹோல்சேல் ஸ்டா ஸ்டாக்கிஸ்ட்டை போய் பார்த்துருக்காங்க. அதில் வந்து இந்த இந்த பொருள் விற்பனை செய்யப்படுவது தெரிந்திருக்கிறது. அதை எடுத்து செக் பண்ணதில் ஒரு எட்நூறு கிலோ அளவுக்கு எக்ஸ்பைரி ஆன பொ பொருட்கள் விற்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக அந்த பொருட்கள் சீஸ் செய்யப்பட்டு இப்போ அது ஆய்வுக்கெல்லாம் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி உடனடியாக எங்கே தகவல் தெரிஞ்சாலும் அந்த துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது.
தேசிய பேரிடராக அறிவிக்கணும், சந்திரபாபு கோரிக்கை. ஆந்திரா, தெலங்கானா மாநிலங்களில் வரலாறு காணாத மழை கொட்டி தீர்த்து வருகிறது. புடமேரு, கிருஷ்ணா ஆறுகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. விஜயவாடா நகரமே வெள்ளத்தில் மிதக்கிறது. வெள்ளத்தில் சிக்கியுள்ள நான்கரை லட்சம் பேரை தேசிய மாநில பேரிடர் மீட்புப் படையினர் மீட்டு வருகின்றனர். ஐந்து ஹெலிகாப்டர்கள், நூற்று எண்பத்தி எட்டு படகுகள், இருநூற்று எண்பத்து மூன்று நீச்சல் வீரர்கள் மீட்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நூற்று எழுபத்தாறு நிவாரண முகாம்களில் நாற்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஆந்திராவில் வெள்ளத்தால் பலியானோர் எண்ணிக்கை பத்தொன்பதாக உயர்ந்துள்ளது. நூற்று முப்பத்தி ஆறு கால்நடைகள் இறந்துள்ளன. பதினேழு லட்சத்து இருபத்தோராயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டு ஹெக்டேர் நெற்பயிர்கள் சேதமாகியுள்ளது. மீட்புப் படையினரால் நெருங்க முடியாத இடங்களில் தவிக்கும் மக்களுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்படுகிறது. ஆந்திர வெள்ள பாதிப்பை மத்திய அரசு தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என அம்மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு கோரிக்கை விடுத்துள்ளார். வெள்ள பாதிப்பிலிருந்தும் இழப்பிலிருந்தும் மீள மாநிலத்திற்கு தாராளமாக நிதி வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார்.
குழந்தைகளுடன் வெள்ளத்தில் சிக்கிய பழங்குடியினர் மீட்பு. தெலுங்கானா மாநிலம் நல்கொண்டா மாவட்டம் கோனபேயனப்பள்ளி கிராமத்தில் பழங்குடியினத்தைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்களில் குழந்தைகள், பெண்கள் உட்பட பத்து பேர் நாகர் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள நல்லமல்லா காட்டில் நேற்று முன்தினம் தேனெடுக்க சென்றனர். தந்துபி ஆற்றை கடந்து நல்லமல்லா வனப்பகுதிக்கு சென்ற நிலையில் நேற்று திடீரென தந்துபி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. இதனால் குழந்தைகளுடன் ஆறை கடந்து வர முடியாமல் வனப்பகுதிக்குள் சிக்கிக் கொண்டனர். தேனெடுக்க சென்றவர்கள் திரும்பி வராதது குறித்து கோணப்போயனப்பள்ளி மக்கள் அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்தனர். நாகர் கர்னூல் மாவட்டம் Achampet M L A Vamsikrishna, Devarakonda M L A Balu Naik ஆகியோர் போலீசார், வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் மீட்புக் குழுவினருடன் சென்று ட்ரோன் மூலம் தேடினர். வனப்பகுதியில் சிக்கியிருந்த மக்களை மீட்டு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து வந்தனர். ஆறு விமானங்கள் திடீர் ரத்து. சென்னையில் பயணிகள் அவதி. சென்னை ஏர்போர்ட்டில் இன்று ஒரே நாளில் லண்டன், அந்தமான், பெங்களூரு செல்லும் ஆறு விமானங்களின் வருகை மற்றும் புறப்பாடு ரத்து செய்யப்பட்டுள்ளது. லண்டனில் இருந்து அதிகாலை மூன்று முப்பதுக்கு சென்னை வரும் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் அதிகாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு மீண்டும் லண்டன் புறப்பட்டுச் செல்லும். இந்த விமானத்தில் செல்வதற்காக இருநூற்று எண்பத்தி நான்கு பயணிகள் சென்னை ஏர்போர்ட்டில் காத்திருந்தனர். ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்த விமானம் லண்டனில் இருந்து தற்போது வரை புறப்படவில்லை. இதனால் இன்று சென்னையில் இருந்து லண்டன் செல்லும் விமானம் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் அந்த விமானம் நாளை அதிகாலை லண்டன் புறப்பட்டு செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சென்னையிலிருந்து இன்று காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு அந்தமான் செல்ல வேண்டிய ஆகாஷா ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானமும், பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சென்னையிலிருந்து பெங்களூரு செல்ல வேண்டிய ஆகாஷா பயணிகள் விமானமும், மறுமார்க்கத்தில் பெங்களூரில் இருந்து காலை ஏழு ஐந்து மணிக்கு சென்னை வரவேண்டிய ஆகாஷா ஏர்லைன்ஸ் விமானம், பகல் ஒரு மணிக்கு அந்தமானிலிருந்து சென்னை வரவேண்டிய ஆகாஷா ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் என நான்கு விமானங்கள் இன்று ரத்து என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நிர்வாக காரணங்களுக்காக இந்த விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஆகாஷா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது.
புரூனே சிங்கப்பூர் விசிட் இன்று புறப்படும் மோடி. அரசுமுறை பயணமாக புரூனே, சிங்கப்பூர் நாடுகளுக்கு பிரதமர் மோடி இன்று பயணம் மேற்கொள்கிறார். இந்தியா புரூனே இடையே நட்புறவு ஏற்பட்டு நாற்பது ஆண்டு ஆவதை ஒட்டி அந்நாட்டுக்கு மோடி செல்கிறார். புரூனே சுல்தான் ஹசனல் போல்கியாவை சந்தித்து இருதரப்பு பரஸ்பரம் நட்புறவு குறித்து விவாதிக்கிறார். நான்கு ஐந்தாம் தேதிகளில் சிங்கப்பூர் செல்கிறார். இந்தியா சிங்கப்பூர் இடையேயான நட்புறவை வலுப்படுத்தும் விதமாக ஐ சி எம் ஆர் எனப்படும் இந்தியா சிங்கப்பூர் அமைச்சர்கள் மட்டத்திலான வட்டமேசை மாநாடு நடைபெறவுள்ளது. அதில் மோடி பங்கேற்கிறார் என இந்திய வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. முப்பத்தஞ்சு வருஷமா அந்த பதவி தரல, தமிழகம் தக்காளி தொக்கா, மேலிடம் மீது தமிழ்நாடு காங்கிரஸ் கொதிப்பு.
கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக காங்கிரஸ் பொதுச் செயலர் பதவி மறுக்கப்பட்டு வருவதால் தமிழக காங்கிரசார் கடும் அதிருப்தியில் உள்ளனர். லோக்சபா தேர்தல் தோல்விக்கு பின் காங்கிரஸ் கட்சியில் சீர்திருத்தம் மேற்கொள்ளும் வகையில் அகில இந்திய செயலர்கள் நிலையில் மாற்றம் செய்யப்பட்டது. தொன்னூறு செயலர்கள் இருந்த நிலையில் ஐம்பத்தி ஏழு பேர் மட்டும் மீண்டும் நியமிக்கப்பட்டனர். மீதமுள்ள முப்பத்தி மூன்று பேருக்கு எந்த பதவியும் வழங்கப்படவில்லை. அவர்கள் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து பொதுச் செயலர் பதவிகளில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. இப்போது கே சி வேணுகோபால், முகுல் வாஸ்னிக் உள்ளிட்ட பனிரண்டு பேர் அப்பொறுப்பில் உள்ளனர். இது தவிர மாநில காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் என்ற பதவிகளில் பதினான்கு பேர் உள்ளனர். இதில் தமிழக காங்கிரஸைச் சேர்ந்த செல்வகுமார், மாணிக் தாக்கூர் ஆகியோர் மட்டுமே இடம்பெற்றுள்ளனர். முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரம் காங்கிரஸ் காரிய கமிட்டி உறுப்பினராக இருக்கிறார். இது மட்டுமே காங்கிரஸில் முக்கியத்துவம் வாய்ந்த பதவியாக கருதப்படுகிறது. அதனால் பொதுச் செயலர்கள் நியமனத்தில் இந்த முறையாவது தமிழக காங்கிரஸைச் சேர்ந்த ஒருவருக்கு பதவி கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இது தொடர்பாக தமிழக காங்கிரஸ் மூத்த நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: இந்திரா, ராஜீவ் காலத்தில் தமிழக காங்கிரஸைச் சேர்ந்த மூப்பனார், மரகதம் சந்திரசேகர் ஆகியோர் பொதுச் செயலர்களாக இருந்துள்ளனர். இவர்களுக்கு பின் வேறு யாரும் தமிழகத்திலிருந்து அப்பொறுப்புக்கு நியமிக்கப்படவில்லை. அதாவது முப்பத்தைந்து ஆண்டுகளாக தமிழக காங்கிரசார் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றனர். அதற்கு காரணம் கேரள மாநில காங்கிரஸ் தலைவர்கள்தான். அந்த மாநிலத்தில் ஆட்சிக்கு வரும் வாய்ப்பு இருப்பதால் அம்மாநில காங்கிரஸ் தலைவர்களுக்கே மேலிட முக்கியத்துவம் தருகிறது. Karunakaran, Oommen Chandy, A K Antony, Vayalar Ravi, Ramesh Chennithala போன்றவர்கள் பொதுச் செயலர் பதவி வகித்துள்ளனர். ஆட்சி அதிகாரம் இல்லை என்ற காரணத்தை கூறி தமிழகத்திற்கு பொதுச் செயலர் பதவி தட்டிக் கழிக்கப்படுகிறது. பல மாநிலங்களில் கட்சி பலவீனமாக உள்ளது. அந்த மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் தமிழகத்தின் நிலை எவ்வளவோ மேலே இருக்கிறது. அப்படியிருந்தும் பொதுச் செயலாளர் பதவி மறுக்கப்படுவது கவலை அளிக்கிறது. இந்த முறையாவது அப்பதவி கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. தங்கபாலு, திருநாவுக்கரசர், பீட்டர் அல்போன்ஸ் ஆகியோர் இப்பதவியை பிடிக்க காய் நகர்த்தி வருகின்றனர் என்று அவர் கூறினார்.
மழை ஆட்டம் இன்னும் முடியல, மீண்டும் தென்மேற்கு தீவிரம். பரபரப்பு வானிலை அப்டேட். மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடலில் நாளை மறுநாள் புதிதாக காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் அந்தமான் அருகே கடந்த வாரம் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு மண்டலமாக வலுவடைந்தது. இது ஆந்திரா, ஒடிசா கரையை கடந்த நிலையில் அந்த இரு மாநிலங்களிலும் வரலாறு காணாத வகையில் கனமழை கொட்டி தீர்த்தது. பல இடங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இந்நிலையில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகப் போவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடலில் வியாழக்கிழமை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும். இன்னொருபுறம் மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரியில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த மழை எட்டாம் தேதி வரை தொடரலாம். சென்னையில் அடுத்த இரு நாட்களுக்கு வானம் மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது.
மன்னார் வளைகுடா, தென் மாவட்ட கடலோர பகுதிகள், அதை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும். எனவே மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஓணம் பண்டிகையொட்டி திருப்பூர் வழியாக சிறப்பு ரயில். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு கேரள மாநிலம் எர்ணாகுளம், கர்நாடக மாநிலம் பெங்களூரு, எலகங்கா இடையே தமிழகம் வழியாக சிறப்பு ரயில் இயக்க தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. எர்ணாகுளம் எலகங்கா சிறப்பு ரயில் வருகிற நான்கு மற்றும் ஆறாம் தேதிகளில் எர்ணாகுளத்திலிருந்து மதியம் பனிரண்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு அன்றைய தினம் இரவு பதினோரு மணிக்கு எலகங்காவை சென்றடையும். மறுமார்க்கமாக எலகங்கா டு எர்ணாகுளம் சிறப்பு ரயில் வருகிற ஐந்து, ஏழாம் தேதிகளில் எலகங்காவிலிருந்து அதிகாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு அதே நாள் மதியம் இரண்டு இருபது மணிக்கு எர்ணாகுளத்தை சென்றடையும். இந்த ரயில்கள் இரு மார்க்கமாகவும் திருச்சூர், பாலக்காடு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஒயிட்ஃபீல்டு, கே ஆர் புரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது.